V S Kitchen. இன்றைக்கி நீர் உருண்டை தான் பண்ண போகிறோம். நீர் உருண்டை சொல்லலாம், உப்பு உருண்டை சொல்லலாம். அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கால் கிலோ அரிசி போட்டு லைட்டாக கொஞ்சம் சிறு நொய்யாக அரைச்சி எடுத்திருக்கேன். வதக்கி மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், வதக்கிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கால் புடி தேங்காய், கருவேப்பிலை, பட்டை மிளகாய், இதுதாங்க இதுக்கு தேவை, வேறு எதுவும் கிடையாது. இதெல்லாம் அந்த காலத்து கிராமத்து பலகாரங்க. இதெல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடணும். நம்ம நம்ம பாரம்பரியத்தை எதுவுமே நம்ம விடக்கூடாது. கிராமத்து பலகாரமெல்லாம் செஞ்சு சாப்பிடணும். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொன் வறுவலாக வந்துட்டு இப்போ நம்ம மாவை எடுத்து அதில் கொட்டி கிண்டலாம். மாவை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இடியாப்பத்துக்கு வதக்கும் இல்லையா, ஃபஸ்ட்டே தேங்காய் பூ போட்டு வதக்கிட்டோம்னா ஒரு மாதிரி எண்ணெய் வாடை வருது தேங்காய். ஆனால் நல்லா வாசமாக தான் இருக்கும். நான் போட்டு அப்படி வதக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், மாவு இப்படி நல்லா கையில் இப்படி பிடிச்சோம்னா நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும், நல்லா பக்குவமாக. இதுதான் திட்டம். இப்போ தேங்காய் பூ அள்ளி போடலாம். இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு பாருங்கள். நல்லா இப்படி எடுத்தோம்னா நல்லா உருண்டை பிடிக்க வருது பாருங்கள், நல்லா கெட்டியாக. அழுத்தி பிடிக்கக்கூடாது, அழுத்தி பிடிச்சோன்னா கருங்கல் மாதிரி ஆகிடும். சும்மா அப்படி லைட்டாக அப்படி ஒரு உருட்டு இப்படி உருட்டி இந்த சைஸ் நல்லா எல்லாம் கலந்து கையில் போட்டு நல்லா பிணைஞ்சி இப்படி பிடிச்சோம்னா கையில் ஒட்டாமல் இப்படி உருண்டை வரும். இதுதான் பக்குவம். இப்படியே உருட்டி இட்லி பானையில் வேக வைக்கலாம். கொஞ்சம் குறை குறைன்னு எடுக்கணும் அரிசி அரைக்கும் போது. ரொம்ப நேவாக அரைச்சிட்டோம்னா களி களியாக ரப்பர் மாதிரி இருக்கும். வேகட்டும், வெந்த அப்புறம் பார்க்கலாம். நூறு நீர் உருண்டை எடுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்குது. இது மாதிரி நீர் உருண்டை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் கிராமத்து பலகாரம். நம்ம பாரம்பரியத்தை எப்பவுமே நம்ம விட்டுறக்கூடாது. பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இதை நல்லா இட்லி பானையில் போட்டு ஆவியில் வேக வைக்கிறதுனால உடம்புக்கு ஒரு கெடுதியும் கிடையாது. தேங்காய் பூவெல்லாம் சேர்த்துருக்கோம். பார்த்தா இது தாளிச்ச இட்லி தான். இது நீர் உருண்டை அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் இது ஒரு பலகாரமாக நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சூப்பரான நீ ஒன்று பிளேட்டில் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்பா சூடாக இருக்குது, அப்படியே பஞ்சு பஞ்சியாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டுங்க, நல்லா மணமாக நல்லா இருக்குது. ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த நீர் உருண்டையும் இந்த டீயும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.